இலாத்தரன் பேராலய நேர்ந்தளிப்பு பெருவிழா. அன்பார்ந்தவர்களே, ஆலயம் அறிவோம் என்ற தலைப்பின் கீழ் இன்றைய இந்த பெருவிழாவை பற்றி நாம் சிந்திக்கப் போகின்றோம். இன்று பொது காலத்தின் 32ஆம் ஞாயிறு. அதையும் தாண்டி இந்த ஞாயிறன்று இருக்கக்கூடிய வாசகங்களுக்கு பதிலாக இலாத்தரன் பேராலய நேர்ந்தளிப்பு பெருவிழாவை பற்றி நாம் சிந்திக்கப் போகின்றோம். உலகில் எத்தனையோ ஆலயங்கள் இருக்கின்றன. அப்படி இருக்கும் பொழுது இந்த ஆலயத்தின் நேர்ந்தளிப்பு பெருவிழாவிற்கு மட்டும் இத்தனை முக்கியத்துவம் திருச்சபை ஏன் தருகின்றது? ஞாயிற்றுக்கிழமை வாசகங்களை தள்ளி வைத்துவிட்டு இந்த ஆலயத்தை பற்றிய நேர்ந்தளிப்பு விழாவை கொண்டாடுங்கள் என்று சொல்வதற்கு நிறைய அர்த்தம் இருக்கின்றது. அதை பற்றித்தான் நாம் இன்று தியானிக்கப் போகின்றோம். முதலில் இந்த ஆலயத்தை பற்றிய வரலாறு நாம் தெரிந்து கொள்ள வேண்டியது அவசியம். அதற்கு பிற்பாடு பைபிளுக்குள் சென்று ஆலயத்தை பற்றி கடவுள் என்ன சொல்கிறார் என்பதை நாம் தியானிக்கப் போகின்றோம். முதலாவதாக இந்த ஆலயத்தின் வரலாறு. இந்த ஆலயமானது முதலில் கட்டப்படுவதற்கு முன்பாக ரோமை நகரில் லாத்தரன் என்ற குடும்பத்தினருக்கு ஒரு பெரிய சொத்து இருந்தது. அந்த இடத்தில் மிகப்பெரிய ஒரு அரண்மனையை கட்டி அவர்கள் வாழ்ந்து வந்து கொண்டிருந்தார்கள். ஆனால் நீரோ என்ற மன்னன் அரசனாக, ரோமை பேரரசு அரசனாக இருந்த பொழுது இந்த லாத்தரன் குடும்பத்தில் இருக்கக்கூடிய ஒருவர் நீரோ மன்னனுக்கு எதிராக கொலை புரிய சதி திட்டம் தீட்டினார் என்று கூறி இந்த குடும்ப சொத்து முழுவதையும் அவன் அரச உடைமையாக்கினான். அந்த குடும்பத்தில் இருந்த சதி திட்டம் தீட்டியவராக கருதப்பட்டவரையும் கொலை செய்ய ஆணையிட்டான். அன்றிலிருந்து ரோமை பேரரசின் சொத்தாக இது இருந்து வந்தது. இப்படி இருக்க 300ஆம் ஆண்டு வாக்கில் கான்ஸ்டன்டைன் என்ற அரசன் கிறிஸ்தவத்திற்கு மாறினார். அப்பொழுது அவர் கிறிஸ்தவ மதத்தை, அதாவது கத்தோலிக்க கிறிஸ்தவ மதத்தை நாட்டின் அரச மதமாக அறிவித்த பிற்பாடு இந்த இடத்தை தேர்ந்தெடுத்து கொடுத்து இது இனிமேல் போப்பாண்டவர்கள் இருக்கக்கூடிய இடமாக மாறட்டும் என்று கூறிவிட்டார். அப்படித்தான் 324வது ஆண்டு வாக்கில் அப்போது இருந்த முதலாம் சில்வஸ்டர் என்ற போப்பாண்டவர் இங்கு ஒரு ஆலயம் கட்டினார். அதுதான் திருச்சபையில் முதன் முதலாக வெளிப்படையாக கட்டப்பட்ட முதல் தேவாலயம். அதுவரை கிறிஸ்தவத்தில் ஆலயம் என்பதே கட்டப்படவில்லை.
மாறாக இந்த ஆலயம் தான் முதன் முதலில் வெளிப்படையாக உலகிற்கு கட்டப்பட்ட ஆலயமாயிற்று. அது லாத்தரன் குடும்ப சொத்தில் கட்டப்பட்டதால் இந்த ஆலயம் லாத்தரன் ஆலயம் என்றே அழைக்கப்பட்டது. அந்த இடத்தில் கட்டப்பட்ட ஆலயம் யாருக்கு அர்ப்பணிக்கப்பட்டது என்றால் கிறிஸ்து மீட்பர் என்று பெயரிட்டு அழைக்கப்பட்டது. அன்று முதல் அந்த இடத்தில் இருந்த அரண்மனையில் போப்பாண்டவர்களும் தங்கினார்கள். அங்கு இருந்த ஆலயம்தான் திருச்சபையின் முதல் ஆலயமாக ஆனது. இதுதான் தாய் ஆலயம் என்று அழைக்கப்படுகின்றது. அன்பார்ந்தவர்களே, இது அப்படியே கடந்து கொண்டே இருக்கும் பொழுது ஏறத்தாழ 9வது நூற்றாண்டில் இந்த ஆலயமானது அப்போது இருந்த திருத்தந்தை அவர்களால் தூய திருமுழுக்கு யோவான் அவர்களுக்கும் நேர்ந்தளிக்கப்பட்டது. அதற்கு பிற்பாடு 12ஆம் நூற்றாண்டில் லூசியான், இரண்டாம் லூசியான் என்ற போப்பாண்டவர் இதை நற்செய்தியாளராகிய யோவானுக்கும் அர்ப்பணித்தார். ஆக 3 பேரது பாதுகாவலில் இந்த ஆலயமானது இயங்குகிறது. முதலாவதாக கிறிஸ்து மீட்பர், இரண்டாவதாக திருமுழுக்கு யோவான், மூன்றாவதாக நற்செய்தியாளராகிய யோவான். 3 பேருக்கு நேர்ந்தளிக்கப்பட்ட ஆலயமாக இந்த முதல் பேராலயமானது எழும்பி நிற்கின்றது. 14ஆம் நூற்றாண்டு வரை திருத்தந்தையர்கள் இங்கு இருந்த அந்த அரண்மனையில் தங்கிதான் உலகத்தில் இருக்கக்கூடிய அத்தனை கத்தோலிக்க நிறுவனங்களையும் இயக்கி வந்தார்கள், தேவாலயங்களையும் இயக்கி வந்தார்கள் என்பது வரலாறு. அதற்கு பிற்பாடு வந்த போப்பாண்டவர் அவிஞோன் என்ற இடத்திற்கு சென்றதால் இந்த ஆலயமும் அங்கிருந்த அரண்மனையும் பொழிவு இழந்தது. அதற்கு பிற்பாடு மீண்டும் திருத்தந்தையர்கள் ரோமாபுரிக்கு வந்த பொழுது இந்த அரண்மனையும் தேவாலயமும் பொலிவிழந்து காணப்பட்டதை தொடர்ந்து ஆலயத்தை மட்டும் புதுப்பித்தார்கள். அங்கிருந்த போப்பாண்டவரின் அரண்மனையை புதுப்பிக்கவில்லை. அதற்கு மாற்றாக மைக்கேல் ஆஞ்சலோ காலகட்டத்தில் 1600வது ஆண்டு வாக்கில் தூய பேதுரு கல்லறைக்கு சென்றார்கள். அதுதான் வத்திக்கான் நகரம். அங்கு பெரிய தேவாலயத்தை கட்டி அதுதான் இனிமேல் ரோமை நகரம், ரோமன் கத்தோலிக்க திருச்சபையின் தலைமையிடம் என்று செயல்பட துவங்கியது. அங்குதான் போப்பாண்டவர்கள் அது முதல் தங்கியிருக்கிறார்கள் என்பது இப்பொழுது நாம் தெரிந்து கொண்ட ஒரு வரலாறு. அன்பார்ந்தவர்களே, இப்பொழுது ஒரு வேறுபாட்டையும் நாம் அறிந்து கொள்ள வேண்டும். ரோமை நகரில் இருக்கக்கூடிய தூய பேதுரு தேவாலயத்திற்கும் அதே ரோமை நகரில் இருக்கக்கூடிய தூய லாத்தரன் தேவாலயத்திற்கும் என்ன வேறுபாடு? நமக்கு தலைமைப்பீடம் என்பது பேதுரு தேவாலயம் தானே, பிறகு ஏன் லாத்தரன் தேவாலயத்திற்கு இவ்வளவு மதிப்பு கொடுத்து நாம் கொண்டாட வேண்டும் என்ற கேள்வி எழுகிறது அல்லவா? இந்த இரண்டுக்கும் இடையே இருக்கக்கூடிய வேறுபாட்டையும் அறிந்து கொள்வோமே. அந்த வேறுபாட்டை அறிய வேண்டும் என்றால் தஞ்சாவூர் மறை மாவட்டத்திற்கு செல்வோம். அங்கு பார்த்தோம் என்றால் வேளாங்கண்ணி பேராலயம் அமைந்திருக்கின்றது.
ஆனால் அந்த தஞ்சாவூர் மறைமாவட்டத்திற்கு வேளாங்கண்ணி பேராலயம் என்பது மறைமாவட்ட பேராலயமா என்று கேட்டால் இல்லை, அது ஒரு திருத்தல பேராலயம். ஆனால் மறைமாவட்ட பேராலயம் என்பது என்ன என்று கேட்டால் மறைமாவட்டத்தின் தலைமை பீடம் என்று அழைக்கக்கூடிய ஆலயம் தான் மறைமாவட்ட பேராலயம். அந்த பேராலயத்தில் இருந்துதான் அந்த மறைமாவட்டத்தின் ஆயர் அவர்கள் ஆட்சி செய்கின்றார். அந்த மறைமாவட்டத்தின் பேராலயத்தில் தான் ஆயருக்குரிய அதிகார இருக்கை என்பது போடப்பட்டிருக்கும். அப்படி பார்க்கும் பொழுது தஞ்சாவூர் மறைமாவட்டத்தில் தஞ்சையில் இருக்கக்கூடிய திரு இருதய ஆண்டவர் பேராலயம் தான் மறைமாவட்டத்தின் பேராலயம். அங்குதான் ஆயர் இருக்கின்றார், அங்கிருந்துதான் ஆட்சி செலுத்துகின்றார், அங்குதான் அவரது அதிகாரப்பூர்வமான இருக்கையும் இருக்கின்றது. ஆனால் வேளாங்கண்ணி என்பது திருத்தல பேராலயம். அதே போன்றுதான் ரோமை மறைமாவட்டம் என்பது போப்பாண்டவரின் மறைமாவட்டம். அங்கு பேராயராக இருக்கக்கூடியவர் போப்பாண்டவர். அந்த மறைமாவட்டத்தின் பேராலயமாக இருக்கக்கூடியதுதான் இலாத்தரன் பேராலயம். அங்குதான் திருத்தந்தை லியோ 14ஆம் லியோ அவர்களின் அதிகாரப்பூர்வமான இருக்கை இருக்கின்றது. அங்கிருந்துதான் அவர் ரோமை மறை மாவட்டத்தை ஆட்சி செய்கின்றார். அதுவே ரோமாபுரி வத்திக்கான் நகரத்திற்கு வரும்பொழுது தூய பேதுரு தேவாலயம் என்பது உலகளாவிய கத்தோலிக்க கிறிஸ்தவர்களின் தலைமை பீடம். அங்கு இருந்து உலகம் அனைத்தையும் தூய போப்பாண்டவர் ஆட்சி புரிகின்றார் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இதுதான் இலாத்தரன் பேராலயத்திற்கும் தூய பேதுரு தேவாலயத்திற்கும் இடையே இருக்கக்கூடிய வேறுபாடு. இந்த வேறுபாட்டை அறிந்து கொள்வோம் அல்லவா? இப்பொழுது நாம் செல்ல வேண்டியது பைபிளில் ஆலயத்தை பற்றி என்ன சொல்லப்பட்டிருக்கிறது, இந்த வரலாற்றை அறிந்து கொள்வோம். பைபிளில் ஆலயத்தின் வரலாற்றை பற்றியும் அறிந்து கொள்ள வேண்டியது நமது கடமை அல்லவா? வாருங்கள், சென்று பார்ப்போம். முதலாவதாக தொடக்க நூல் புத்தகத்திலிருந்து தொடங்குவோமே. ஒன்றாவது, முதன் முதலாக ஆலயத்தில் இருக்கக்கூடிய, ஆலயம் என்றாலே அங்கு திருப்பலி நடக்கும், அதாவது பலி நடக்கும் என்பது தெரியும். முதன் முறையாக பலி எங்கு நடந்தது என்று கேட்டால் தொடக்க நூல் புத்தகம் 4வது அதிகாரம். அங்கு காயின் ஆபேல் இருவரும் செல்கிறார்கள். சென்று பலி செலுத்தினார்களா என்று கேட்டால் இல்லை. காயின் காய்கறிகளை கடவுளுக்கு காணிக்கையாக தந்தார். ஆபேல் தன் கால்நடைகளை கடவுளுக்கு காணிக்கையாக தந்தார். பலி செலுத்தினார்களா என்ற வார்த்தை அங்கு வரவே இல்லை. ஆக கடவுளுக்கு காணிக்கை செலுத்துதல், ஓரிடத்திற்கு சென்று இருவரும் காணிக்கை செலுத்தினார்கள். அந்த இடம் புனிதமானது. கடவுள் காணிக்கை ஏற்றுக்கொண்டதால் அந்த இடம் புனிதமானதாக நாம் கருதி கொள்கின்றோம். அங்கு ஆலயம் இருந்ததா? இல்லை.
இரண்டாவதாக தொடக்க நூல் புத்தகம் 8வது அதிகாரத்திற்கு செல்வோம். அங்கு நோவா வருகின்றார். வெள்ளம் தணிந்து விட்டது. அவர் பேழையை விட்டு வெளியே வருகின்றார். வந்து எல்லா வகை மிருகத்திலிருந்தும் ஒரு மிருகத்தை எடுத்து ஒரு பலிபீடம் கட்டி கடவுளுக்கு காணிக்கை செலுத்தினார் என்று பார்க்கின்றோம். வரலாற்றிலேயே முதன் முதலாக பலிபீடம் கட்டியவர் யார் என்று கேட்டால் நோவாதான். பலி செலுத்தியவரும் நோவாதான் என்பதை தெரிந்து கொள்ள வேண்டும். முதன் முதலில் படைக்கப்பட்ட ஆதாம் பலி செலுத்தினாரா என்றால் இல்லை என்பதுதான் பைபிளிலிருந்து நாம் தெரிந்து கொள்ளக்கூடிய ஒரு கருத்து. மூன்றாவதாக ஆபிரகாம். தொடக்க நூல் புத்தகம் 12வது அதிகாரம் 6 முதல் 7 வரை உள்ள வசனங்களில் நாம் பார்க்கின்றோம். அவர் கடவுளின் கட்டளைக்கு இணங்கி கானான் தேசத்தை செல்கின்றார். அங்கு செக்கேம் என்ற இடத்தில் கருவாலி மோராயின் என்ற இடத்தில், செக்கேமில் இருக்கக்கூடிய மோராயின் என்ற இடத்தில் கருவாலி மரத்தடியில் அவர் படுத்து கொண்டிருக்கும் பொழுது கடவுள் அவருக்கு வாக்குறுதி தருகின்றார். அந்த வாக்குறுதியை ஏற்றுக்கொண்டு ஆபிரகாம், வரலாற்றின் முதல் தந்தையாகிய ஆபிரகாம், அந்த கருவாலி மரத்தடியில் சிறிது நாட்கள் கழித்து ஒரு பலிப்பீடம் கட்டி அங்கு பலியிடுகிறார் என்பதை பார்க்கின்றோம். இது வரலாற்றின் தந்தை முதன் முதலில் கட்டிய ஒரு பலிப்பீடம். அங்கு ஆலயம் இருந்ததா? கடவுள் ஆலயத்தில் கடவுளுக்கென்று ஆலயம் கட்டப்பட்டதா என்றால் இல்லை, வெறும் பலிப்பீடம் மட்டும்தான் இருந்தது என்பதை நாம் பார்க்கின்றோம். ஆக இது நாள் வரை யாருமே ஆலயம் கட்டவே இல்லை. நான்காவதாக செல்கின்றோம். அதன் பிற்பாடு வந்திருக்கக்கூடிய ஈசாக்கு, அவரையே பலியிடுவதற்கு ஆபிரகாம் எடுத்துச் சென்றார். அங்கு ஒரு பலிப்பிடமும் கட்டினார். அந்த பலிப்பிடத்தில் ஈசாக்கை பலியிட முயன்ற போது கடவுள் வேண்டாம் என்று சொல்லிவிட்டு அதற்கு பிற்பாடு ஒரு ஆட்டை பலியிட்டார்கள். அதற்கு பிற்பாடு வரக்கூடிய அவரது மைந்தனாகிய யாக்கோப்பு பல்வேறு இடங்களில் பலிபீடம் கட்டி கடவுளுக்கு பலியிடுவதை நாம் பார்க்கின்றோம். இந்த இடங்களிலெல்லாம் ஈசாக்கோ யாக்கோப்போ பலிபீடங்கள் தான் கட்டினார்களே ஒழிய கடவுளுக்கென்று ஆலயம் கட்டினார்களா? இல்லை என்பதுதான் சுவாரஸ்யமான செய்தி. ஐந்தாவதாக மோசேவின் வரலாறுக்கு செல்கின்றோம். மோசேவின் வரலாற்றை பார்க்கும் பொழுது விடுதலை பயண நூல் 3வது அதிகாரம் 12வது வசனத்தில் தான் கடவுள் ஒன்று சொல்கின்றார், ஒன்றை கேட்கின்றார். நீ போய் பார்வோனிடம் பேசிவிட்டு என் மக்களாகிய இஸ்ராயேல் மக்களை அழைத்து கொண்டு வா. அப்படி நீ பேசும் பொழுது என்ன சொல்ல வேண்டும் தெரியுமா? எங்கள் மூதாதையரின் கடவுளாகிய ஆண்டவரை நாங்கள் வணங்க வேண்டும்.
அவருக்கு பலியிட வேண்டும் என்று சொல்லி நீ அழைத்து வா என்று சொல்கின்றார். எங்கு அழைத்து வர வேண்டுமாம்? மோயிசனை கடவுள் எந்த மலையில் சந்தித்தார் தெரியுமா? ஓரேபு என்ற மலையில் சந்தித்தார். அப்படி அந்த மலைக்கு அருகில் நீ திருப்பி கூட்டிக் கொண்டு வரும் பொழுது இந்த மலையில் தான் கடவுள் என்னை சந்தித்தார் என்று சொல்லி இந்த மலையில் நீங்கள் என்னை வழிபடுவீர்கள், இஸ்ராயேல் மக்கள் அனைவரும் சேர்ந்து ஓரேபு மலையில் வழிபடுவீர்கள் என்று கடவுள் சொல்கின்றார். அப்படி என்றால் கடவுள் என்னை வழிபடக்கூடிய ஒரு இடம் என்று சுட்டிக்காட்டிய முதல் இடம் என்று எதுவென்று கேட்டால் அந்த ஓரேபு மலைதான். அங்கேயும் கடவுள் ஆலயம் கட்டுங்கள் என்று சொன்னாரா என்று கேட்டால் இல்லை என்பதுதான் உண்மை. அதுவே 3வது அதிகாரம் 18வது வசனத்திற்கு செல்லும் பொழுது நீங்கள் இந்த மலையில் வந்து பலி செலுத்த வேண்டும் என்று பார்வோனிடம் சொல்லுங்கள் என்று சொல்கின்றார். பலி செலுத்தத்தான் சொன்னாரே ஒழிய அவர் ஆலயம் கட்ட வேண்டும் என்று சொன்னாரா? இல்லை என்பதுதான் உண்மை. ஆறாவதாக பார்க்கின்றோம் முதல் பாஸ்கா, விடுதலை பயண நூல் 12வது அதிகாரம். நீங்கள் இப்படியெல்லாம் பாஸ்கா விழாவை கொண்டாட வேண்டும், முதல் பாஸ்காவை கொண்டாட வேண்டும் என்று சொல்லி கடவுள் நீண்ட ஒரு பாடம் தருகின்றார். அப்படி தந்தாலும் கூட நீங்கள் செம்மறியாட்டுக்கிடாயை வெட்டி பலியிட வேண்டும் தான் என்று சொன்னாரே ஒழிய ஆலயம் கட்டுங்கள் என்று சொன்னாரா என்று கேட்டால் அங்கேயும் ஆலயம் என்ற பேச்சுக்கே இடமில்லை. ஏழாவதாக சீனாய் மலைக்கு செல்கின்றார்கள். விடுதலை பயண நூல் 19வது அதிகாரம். இஸ்ராயேல் மக்கள் எகிப்திலிருந்து வெளியேறி சீனாய் மலை அருகில் செல்கின்றார்கள். சீனாய் மலையில் தான் மோயிசன் 10 கட்டளைகளும் வாங்கி கொண்டார். கடவுள் மக்களை சந்திக்க வருகிறார். இதுவரை மோயிசன் தான் பார்த்திருக்கின்றார், மக்கள் கடவுளை பார்த்ததே இல்லையே என்று கேட்ட பொழுதுதான் நான் அவர்களை சந்திக்க வருகிறேன் என்று சொல்லி சீனாய் மலையில் கடவுள் அவர்களை சந்தித்தார். அந்த இடத்திலாவது 10 கட்டளை வாங்கி கொண்டு ஞாபகார்த்தமாக ஒரு கோவிலை கட்டினார்களா என்று கேட்டால் இல்லை என்ற பதில்தான். கடவுளுக்கு அங்கேயும் கோயில் என்பது ஆலயம் என்பது கட்டப்படவே இல்லை. எட்டாவதாக பாருங்கள், எட்டாவதாக ஒரு இடத்தில் சந்திப்பு கூடாரம் என்ற ஒரு பேச்சு வருகின்றது. இந்த இடத்தில் தான் ஆண்டவர் எனக்கென்று நிரந்தரமாக இருக்கக்கூடிய ஒரு இடத்தை ஏற்பாடு செய்யுங்கள். நிரந்தரமாக அல்ல, தற்காலிகமாக நான் தங்கக்கூடிய ஒரு இடத்தை ஏற்பாடு செய்யுங்கள் என்று மோயிசனிடம் சொல்கின்றார். இதுதான் வரலாற்றில் கடவுள் கேட்ட முதல் இடம், நான் தங்குவதற்கு எனக்கென்று ஒரு இடத்தை ஏற்பாடு செய்யுங்கள் என்று கடவுள் கேட்டிருக்கின்றார். அது எங்கு என்று கேட்டால் விடுதலை பயண நூல் 26வது அதிகாரம். அங்கும் நிரந்தரமான ஒரு இடத்தை கேட்கவில்லை, சந்திப்பு கூடாரத்தை தயார் செய்யுங்கள், இந்த இடத்தில் நான் வந்து தங்குகிறேன், குருக்களும் மக்களும் என்னை வந்து சந்தித்து விட்டு போகட்டும் என்று சொன்னார். கூடாரம் என்றாலே அது நிரந்தரமான இடம் அல்ல, அது அவ்வப்போது மாறிக்கொண்டேதான் இருக்கும். அப்பேற்பட்ட ஓர் இடத்தை தான் கடவுள் தங்குவதற்கென்று கேட்டிருக்கிறார். இந்த இடத்திலும் ஆண்டவர் கோவிலை கேட்டாரா என்று கேட்டால் இல்லை, தற்காலிகமாக தங்க கூடாரம் செய்யுங்கள் என்றுதான் சொன்னார் என்பதுதான் உண்மை. ஒன்பதாவதாக பார்க்கின்றோம், ஆலயம் கட்ட முதன் முறையாக ஒரு மனிதர் ஆசைப்படுகின்றார். அந்த மனிதர் யார் தெரியுமா? தாவீது அரசர். 2 சாமுவேல் புத்தகம் 7வது அதிகாரத்திற்கு சென்று பார்த்தால், அவர் ஒரு நாள் அரண்மனையை கட்டி முடித்த பிற்பாடு மஞ்சத்தில் படுத்து உறங்குகின்றார். அப்பொழுதுதான் அவருக்கு தோன்றிற்று, நான் இவ்வளவு வசதி வாய்ப்புகளோடு அரண்மனையில் தங்கியிருக்கின்றேன், ஆனால் என்னை படைத்து இவ்வளவு வெற்றிகளை தந்த என் ஆண்டவராகிய தேவன் கூடாரத்தில் தங்கி வாழ்கிறாரே என்று சொல்லி, ஆண்டவரே நான் உமக்கென்று ஒரு நிரந்தரமான ஆலயத்தை கட்ட வேண்டும் என்று சொல்கின்றார். இதுதான் பைபிளில் மனிதர்களாக பார்த்து கடவுளுக்கு கோயில் எழுப்ப வேண்டும் என்று சொன்ன முதல் வார்த்தை. ஆனால் கடவுள் என்ன செய்கின்றார் பாருங்கள். பத்தாவதாக செல்கின்றோம். தாவீதாவது கோவில் கட்டினாரா என்று கேட்டால் தாவீதும் கோவில் கட்டவே இல்லை. பத்தாவதாக செல்கின்றோம். முதல் கோவில் 1 அரசர் புத்தகம் 5வது அதிகாரத்தில் சாலமோன் விருப்பப்பட்டு நான் ஆண்டவருக்கென்று ஒரு கோயில் கட்ட வேண்டும் என்று சொல்கின்றார். கோயில் வேலையும் ஆரம்பிக்கின்றார். முதல் கோயில் வரலாற்றில் ஆண்டவருக்கென்று முதல் கோயில் 1 அரசர் புத்தகம் 8வது அதிகாரத்தில் அர்ப்பணிக்கப்பட்டது என்று பார்க்கின்றோம். ஆக உலகத்தை படைத்து பல நூற்றாண்டுகள் கழித்துத்தான் ஆண்டவருக்கென்றே ஒரு கோயிலை மனிதர்கள் கட்டினார்கள் என்று பார்க்கின்றோம். அதுவரை ஆண்டவர் எந்த கோவிலிலும் தங்கவில்லை என்பதுதான் பைபிள் நமக்கு சொல்கின்ற வரலாற்று பூர்வமான ஒரு உண்மை. இதிலிருந்து நாம் என்ன தெரிந்து கொள்கின்றோம்? வரலாற்றில் கடவுள் எங்குமே நிரந்தரமாக தங்கவில்லை. எனக்கு கோவில் கட்டுங்கள் என்று அவர் கேட்கவும் இல்லை என்பதுதான் உண்மை. அதற்கு மாறாக மனிதர்களாகிய நாம் தான் வழிபடுவதற்கென்று கடவுளுக்கு சந்திப்பதற்கென்று ஒரு இடம் வேண்டும் என்று சொல்லி நமது அன்பின் வெளிப்பாடாக கடவுளை நான் முழுவதுமாக அன்பு செய்கிறேன் என்று சொல்லி கடவுளுக்கென்று நாம் தான் கோயில் கட்டியிருக்கின்றோம். கடவுள் எனக்கு கோயில் வேண்டும் என்று கேட்கவே இல்லை. அவர் என்ன கேட்டிருக்கிறார் தெரியுமா? என்னை வழிபடுங்கள், நான் கொடுத்திருக்கக்கூடிய கட்டளைகளை கடைபிடியுங்கள் என்றுதான் சொல்லியிருக்கின்றார். அன்பார்ந்தவர்களே, இந்த உண்மையை நாம் உணர்ந்து கொள்வோம். கடவுள் நம்மிடம் எதிர்பார்ப்பது கோவிலை அல்ல. அவரை அன்பு செய்ய வேண்டும், அவருக்கு உண்மையாக வழிபாடு செலுத்த வேண்டும், அவரது கட்டளைகளை கடைபிடித்து நடக்க வேண்டும் என்பதுதான். இலாத்தரன் பேராலய பெருவிழாவில் நாம் அறிந்து கொள்ள வேண்டியது இந்த செய்தியை மட்டுமே. கடவுளை அன்பு செய்வோம், அவருக்கு உண்மையான வழிபாடு செய்வோம், அவர் கட்டளைகளை கடைபிடித்து நடப்போம்.